ஆமென். நெருக்கம் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக இவன் நெருங்குறத ஸ்டாப் பண்ணல. ஆமென். அன்பு சபையே, அன்பு உள்ளமே, என்ன ஆண்டவரை பிடிக்க பிடிக்க என் லைஃப்ல நெருக்கம் ஜாஸ்தியாகுதுங்கிற கேள்வியோடு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வார்த்தை. நெருக்கம் ஜாஸ்தியாகுதுன்னா சரியா நெருங்கிட்டு இருக்கிறீங்க. ஆமென். இவ எப்படி இந்த நெருக்கத்திலையும் நெருங்க முடிஞ்சிச்சுன்னா ஒரே வார்த்தை, அவன் நெருக்குகிறத பெருசா பார்க்கல, நெருங்குகிறவரை பெருசா பார்க்கறான். வீட்டுல இருந்து புறப்படும் போதே எப்படி சொல்லி புறப்படுறானா, இருபத்தி ஏழாவது வசனம், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நெருக்கத்தை குறித்து கேள்விப்பட்டு இல்ல, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ள. அவ ஜனக்கூட்டத்துக்குள்ள போகும்போதே அவ யாரை மட்டும்தான் பார்க்கறா தெரியுமா? இயேசுவை மட்டும். அவருடைய ஃபோக்கஸ் எது மட்டும்தான் இருக்குன்னா, எனக்கு இயேசு பக்கத்துல நெருங்கணும், எனக்கு இயேசு பக்கத்து. நெருக்குகிறத பார்க்கிறதை மாற்றி வைத்து நெருங்குகிறவரை பார்த்து முன்னாடி போயிட்டே இருங்க.